Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் tamil nadu Congress கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் திரு சந்திரசேகர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராஜ்குமார்.
சார், பீகார் தேர்தல் முடிவுகள் வெளியிட்டிருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. 200+ ஜெயிச்சிட்டு இருக்காங்க என்டிஏ. ஆனா இந்த பக்கம் நம்ம மகாகத்பந்தன் கூட்டணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 34 40க்குள்ளதான் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் முடிவுகளை முதல்ல எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த தேர்தல் முடிவுகள் எதிர்பாராதது தான்.
ம்.
ஆனால் கொஞ்சம் எதிர்பார்த்தோம், ஒரு டைட் ஃபைட் இருக்கும் அட்லீஸ்ட் அப்படின்னு ஒரு எதிர்பார்த்தது.
ம்.
எதிர்பார்த்த இன்னொரு சில விஷயங்கள் என்னன்னா, அவங்க எஸ்ஐஆருக்கு பிறகு நடந்த தேர்தல் அப்படின்னு ஒரு விதத்தில் எடுத்துக்கிட்டோம்னா, எஸ்ஐஆரை நாங்கள் சிறப்பாக செய்து விட்டோம், இந்த தேர்தல் சிறப்பு சீர்திருத்தம் என்பதை வந்து சிறப்பாக செஞ்சிட்டோம்னு தேர்தல் ஆணையம் தன்னைத்தானே பாராட்டி கொண்டிருக்கிறது.
ம். ம்.
ஆனால் அதில் எவ்வளவு குளறுபடியாக கிட்டத்தட்ட 45 லட்சம் பேர், 65 லட்சம் பேர்னு சொன்னது வந்து அப்புறம் மறுபடியும் 23 சுப்ரீம் உச்சநீதிமன்றம் சென்று ஒரு 23 லட்சம் பேரை சேர்க்க சொல்லி இப்படியெல்லாம் சென்று கிட்டத்தட்ட 45 லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
அவர்களுடைய கதி என்ன அப்படின்னா, நீக்கப்பட்டவர்கள் யார் அப்படிங்கிறது இன்னும் வெளிவரலை.
ம்.
அதற்கான இதை வெப்சைட்ல வெளியிடுங்க. ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸுக்கும் சுப்ரீம் கோர்ட் சொன்னது என்னன்னா, ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் நீங்க எதனால அவங்க நீக்கப்பட்டார்கள்ன்ற காரணத்தை வெளியிடுங்க வெப்சைட்ல. நாங்க
எஸ்ஐஆர் மேல நம்ம தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சிருக்கோம்.
வச்சிருக்கோம்.
ஆனா தேர்தல் நம்ம தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமாக இந்த எஸ்ஐஆர் மேல நாங்க ஏற்கனவே சொல்றோமேன்னு சொன்னா நீங்க தேர்தலை புறக்கணிச்சிருக்கலாமே, இல்ல பெரிய எதிர்ப்பை காட்டிருக்கலாமே. எதுவுமே இல்லாம நம்ம டேரக்டா தோத்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறது எப்படி சார்?
இல்லை, நல்ல கேள்வி. ஜனநாயகத்துல வந்து தேர்தலை புறக்கணிக்கிறதுன்றது ஒரு முடிவா இருக்காது.
ம்.
நீங்க ஒரு எலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அதை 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 கோத்ரூ பண்ணி தான் ஆகணும்.
ம்.
அதுதான் அரசியல் கட்சிகளோட நிலைமை. அதையும் எதிர்த்து நின்று தான் நீங்க வெற்றி பெற முயற்சிக்கணும்.
ம்.
அந்த முயற்சியே மீறி தோற்கிறோம். அதுதான் நான் இங்க சொல்ல, அது மட்டுமே காரணம் இல்லைன்னு சொல்லுவேன் நான். ஒன்று வந்து எஸ்ஐஆர்ன்ற ஒரு காரணம்.
ம்.
நாங்கள் வந்து போட்டியிடுறோம் ஒரு தேர்தலில், ஜனநாயகத்தில் வெற்றி என்பது ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு போரில் ஜெயிக்கிறதுக்கு எந்த ஆயுதத்தை எடுத்து வேணாலும் வெற்றி பெறலாம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா அந்த ஆயுதத்தை எடுப்பதற்கும் ஒரு அறம் இருக்கணும். நீங்க பின்னால இருந்து தாக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
காலையில 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் தான் போர் நடத்தணும்னு அப்பவே மகாபாரத போர்லேருந்து எல்லாத்துலயும் சொல்லியிருக்காங்க. ஆனா இப்பொழுது இருக்கின்ற அந்த பாஜக தலைமையிலான அணி என்பது தேர்தல் ஆணையத்தையும் கூட்டணி சேர்த்து கொண்டு, இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐ போன்றவற்றையும் கூட்டணி சேர்த்துக்கொண்டு ஒரு அறமில்லாத ஒரு போரை நடத்துகிறது. லெவல் பிளேயிங் ஃபீல்டையே தேர்தல் ஆணையம் இல்லாமல் செய்கிறதுங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
ம்.
ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்கணும். அதுக்கு ஒரு உதாரணம்னு சொல்ல நான் சும்மா ஏதோ ஏனோ தானோன்னு சொல்லலை. மகாராஷ்டிரால எடுத்து நிறைய இடத்துல சொல்லலாம். ஒரு 2 உதாரணம் மட்டும் சொல்றேன். சமீபத்தில் நடந்தது ஒன்று, இப்போ ஒன்று சொல்றேன். மகாராஷ்டிரால கடைசி கட்ட, அதாவது 4 மாநில தேர்தல் சேர்த்து நடக்கணும்.
ம்.
ஹரியானா, ஜம்மு காஷ்மீரோடு சேர்ந்து நடக்க வேண்டிய தேர்தலை சில நலத்திட்டங்களை அறிவிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மாசம் தள்ளி வச்சாங்க.
ம்.
அவர்களுக்கு தேதி இருக்கிறது என்பது வேற, அரசியல் சட்டத்துல அரசியல் சட்டத்தை மீறி நடக்கல. ஆனால் என்ன செய்யறாங்கன்னா ஒரு மாதம் தள்ளி வைத்து அதற்குள்ள கிட்டத்தட்ட 100 திட்டங்களை அறிவித்திருக்காங்க மகாராஷ்டிரா. அதுல ஒன்று 1500 ரூபா மகளிருக்கு உரிமை தொகை. அது அவசர அவசரமாக எல்லோருக்கும் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது.
ம்.
குளறுபடியாக இறந்தவர்களுக்கெல்லாம் போய் சேர்ந்துச்சு. ஆனா தேர்தல் முடிவுக்கு பிறகு அது நிறுத்தி வைக்கப்பட்டது.
இல்ல சார், நீங்க
இந்த குளறுபடிகள் ஒன்று, அதை வந்து தேர்தல் ஆணையம் தடுத்து நிறுத்தலை. தடுத்து நிறுத்தலைன்னா வேண்டுமென்றே அவர்களுக்காக ஸ்பேஸ் கொடுத்தாங்கன்னு சொல்றேன் எதிர்கட்சிகளுக்கு.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு சர்க்கரை ஆலைகளுக்கெல்லாம் பெண்டிங் இருந்துச்சு, ஃபண்ட் இருந்துச்சு. சர்க்கரை ஆலை அதிபர்கள், சர்க்கரை ஆலை ஏரியான்றது வந்து சரத்பவாருடைய ஒரு கோர் ஏரியா.
ம்.
அந்த ஏரியால சர்க்கரை ஆலை அந்த கூட்டுறவு சொசைட்டியில செக்ரட்டரியா இருந்தவர் யாருன்னாக்க Amit Shah அமைச்சரவையின் கீழ் வருகின்ற கூட்டுறவு டிபார்ட்மெண்ட்ல செக்ரட்டரியாக இருந்த இப்பொழுது தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கின்ற ஞானேஸ்வர் குமார்.
ம்.
அவர் என்ன செய்யறாருன்னா எல்லா ஃபண்டெல்லாம் பிரிச்சு எல்லோருக்கும் கொடுக்குறார், சட்டவிரோதமா கொடுக்குறார். அங்க சில எதிர்ப்புகளையும் மீறி அவர் இருந்து அங்கு செய்கிறார்.
ம்.
செய்வதன் மூலமாக என்ன செய்தார் என்று சொன்னால், அந்த சரத்பவார் கட்சி உடைந்தது. அங்கு உடைந்து சர்க்கரை ஆலை அதிபர்கள் எல்லாம் அஜித் பவாரை பேக் பண்ண வச்சாங்க.
இல்ல சார், நீங்க பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க. ஆனா நம்ம இன்னும் எத்தனை நாள் இதே மாதிரி குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்கோம் ஒரு கேள்வி இதுல. இப்ப எலெக்ஷன் கமிஷன் ஒழுங்கா நடக்க மாட்டேங்குது. ஆமா, நடக்க மாட்டேங்கிற ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம். 11 ஆண்டுகளாக Congress வந்து பெருசா எதுவும் தேர்தலை வெற்றி பெறல. ஏதோ ஒரு 2-3 ஸ்டேட்ல மட்டும்தான் நம்ம ஜெயிச்சிட்டு இருக்கோம். கர்நாடகா, தெலுங்கானா போன்ற தேர்தலுக்கு மட்டும் தான் ஜெயிச்சிட்டு இருக்கோம். பெருசா ஏதோ நம்ம வின் பண்ணும்போது தேர்தல் ஆணையத்தின் மேல குற்றச்சாட்டு வைக்கிறதுல, பாஜக மேல குற்றச்சாட்டு வைக்கிறதுல, தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமாக எலெக்ஷன் கமிஷன் மேலேயும் பாஜக மேலேயும் பெரும் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கும். இது எப்பதான் சார் முடிவுக்கு வரும்?
அதே மாதிரி இன்னொரு செய்தியையும் சொல்லிடுறேன். இப்ப நடந்த பீகார் தேர்தலில் கடைசி கட்டமாக தேர்தல் நடப்பதற்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்பு பெண்கள் அக்கௌண்ட்ல எல்லாம் 10,000.
ம். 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 10,000 ரூபாய் போட்டாங்க.
இது வந்து எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். 10,000 வந்து இதுவரைக்கும் கொடுக்காதவர்கள், இங்கெல்லாம் ரேவடி கல்ச்சர்னு சொன்னவங்க அதை எடுத்துக்கொண்டு அங்கு சென்று சேர்க்கிறாங்க பெண்கள் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக.
ம்.
இது மாதிரி பல விஷயங்களை அவர் செய்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். பிரதமர் மோடி பிரச்சாரத்திலெல்லாம் வெறுப்பு பிரச்சாரங்களை எடுக்கிறத பார்க்கிறோம். நீங்க சொன்னீங்க 11 ஆண்டுகளாக தோல்வியில் இருக்கு. அது மட்டுமல்ல, சில மாநிலங்களில் வெற்றி பெறும் பொழுது இந்த குற்றச்சாட்டை வைப்பதில்லைன்னு சொல்றீங்க. வெற்றி பெற்ற கர்நாடகா மாநிலத்திலும் இது நடந்திருக்கிறதுன்றத Rahul Gandhi வெளிப்படுத்தியிருக்கார்.
ம்.
கர்நாடகாவில் நாங்கள் வெற்றி பெற்றோம், அதுவும் அவர் சொன்ன மகாதேவ்புரால நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். ஆனாலும் அந்த முறைகேடு அங்கே நடந்திருக்கிறது. வெற்றி பெற்று பெறுவது தோல்வி அடைவதுங்கிறது பொறுப்பு கிடையாது. நீங்க யார் எந்த பக்கம் நிற்கிறீர்கள்?
ம்.
தேர்தல் ஆணையம் நம்ம யாரை நம்பி எதற்கு எப்படி ஜனநாயகத்துல வாக்களிக்கிறோம்?
ம்.
தேர்தல் ஆணையம் ஒரு நடுநிலைமையோட செயல்படுது. நம்ம அளிக்கிற வாக்கு நம்ம யாருக்கு அளிக்கிறோமோ அவங்களுக்கு போகுது அப்படின்றத ஒரு மனசாட்சிப்படி அப்படித்தானே வாக்களிக்கிறோம். அந்த வாக்கே முறைகேடாக செல்கிறது அப்படின்னு சொல்றப்ப ஜனநாயகம்ன்றது கேள்விக்குறியாகுமா இல்லையா? அதைத்தான் இன்றைக்கு எடுத்து வைக்கிறோம். நீங்க அது எப்ப முடிவுக்கு வரும் அப்படின்னு சொன்னா, ஜனநாயகம் என்பது ஸ்லோவா தான் நம்ம மக்கள் புரிஞ்சுப்பாங்க.
இல்ல, Rahul Gandhi இன்னும் ஒரு ஆக்டிவிஸ்ட் மைண்ட் செட்லேயே இருக்காரா? அவர் வந்து அரசியல்வாதியா பெருசா மாறல, ஒரு எமோஷனலா தான் மக்கள் வந்து வாக்களிக்கிறாங்க அப்படின்னு பாக்குறோம். அந்த மாதிரி நம்ம வந்து டேட்டா பேசுறோம். இந்த மாதிரி இங்க பாருங்க போலி வாக்குகள் பதிவாகுது, ஏகப்பட்ட எலக்டோரல் முறைகள் நடக்குது, எல்லாம் பேசுறோம். ஆனா மக்கள் வந்து கடைசியா அவங்க தான் போய் வாக்களிக்கிறாங்க.
அதைத்தான் சொல்றேன். ஒரு அறம் சார்ந்து தேர்தலை சந்திக்கவில்லை ஆளும் கட்சின்னு சொல்றேன்.
ம்.
ஒரு அறம் சார்ந்து நடக்கவில்லை தேர்தல் அப்படின்னு சொல்றேன். நீங்க Rahul Gandhi எல்லா விதத்திலும் எந்த விதத்திலும் குறைவில்லை. அவரை நேரடியாக அட்டாக் பண்றாங்க. அவர் வந்து தோல்விக்கு காரணமாக இருக்கிறார்ன்றது ஒரு குற்றச்சாட்டு. ரெண்டாவது, அவர் வந்து மக்கள் சார்ந்து பிரச்சனைகளை ஈடுபடுவது. இது எல்லாத்தையும் மறுக்கிறேன் நான். இன்றைக்கு வந்து இந்தியா முழுக்க ஒரு கால் நடையாக அவர் படாத பாதம் படாத இடமே இருக்காது. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை சும்மா நடக்கல அவர். அவர் நடந்ததை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா மக்கள் அனைத்து மக்களுடைய பிரச்சனைகளையும் கேட்டுக்கிட்டு போறாரு, கேட்கிறாரு, அதை குறைகளை கேட்கிறாரு, அந்த குறைகளை பாராளுமன்றத்தில் பேசுறாரு, அல்லது அந்த குறைகளை எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு பாக்குறாரு. இன்றைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பாக இருக்கட்டும், அல்லது இந்த மாதிரி விவசாயிகள் பிரச்சனையாக இருக்கட்டும், இதையெல்லாம் அவர் எடுத்துட்டு போறதுக்கு காரணமே என்னன்னா மக்களிடம் சென்று பழகி அவர்களிடம் கேட்டு அந்த குறைகளை வந்து வேறு விதமா வெளிப்படுத்துறாரு. அவர் எதையும் செய்யலைன்னு எப்படி சொல்ல முடியும்? இது ஒரு விதம். இந்த பக்கம் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கு வாக்கு திருட்டில் ஈடுபடுகிறது, தலைமை தேர்தல் ஆணையம் சரியாக செயல்படுவதில்லை என்பதையும் கொண்டு போறார். எல்லாவற்றையும் கொண்டு போறாரு. எந்த இடத்துல அவர் தவறுனார்னு நீங்க சொல்றீங்க? அதாவது மக்கள் பிரச்சனையை எடுத்துட்டு போறாரு.
இல்ல சார், Congress வந்து வியூகம் அமைக்கிறதுலே கொஞ்சம் பிரச்சனை இருக்கணும்.
மக்களோட
கடைசி வரையிலும் முதலமைச்சர் வேட்பாளர் வந்து சொல்லாதது. ஆனா கரெக்டா எலெக்ஷனுக்கு ஃபர்ஸ்ட் டேஸ் முன்னாடி லைட்டா சொல்லிட்டாங்க. அதை வந்து முதலே சொல்லியிருந்தா பிரச்சனை இருந்திருக்காது. ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்றதுல தொகுதி உடன்பாடு வந்து கடைசி வரையிலும் நடக்கல. 11 தொகுதியில மாறி மாறி எல்லாருமே நின்னீங்க. லாலு பிரசாத் யாதவ் கடைசி வரையிலும் Rahul Gandhi பார்க்கவே இல்லை அப்படின்னு அதாவது ஒரு கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னும் போது ஒரு மூத்த தலைவரை போய் சந்திக்கல, அந்த கூட்டணியில ஒரு இணக்கமான சூழல் வந்து கடைசி வரலும் வரல, Rahul Gandhi இன்னமும் சரியா அணுகிருக்கலாம் அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது இல்லை சார்?
இல்ல, அது வந்து it is not a one way traffic.
ம்.
கூட்டணி என்பது வந்து ஒரு வழி பாதை அல்ல அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
இல்ல, எல்லாத்தையும் சமாளிச்சு கொண்டு வரணும்ல.
சமாளிச்சு கொண்டு வர்றது தான் Rahul Gandhi பண்ணார். Rahul Gandhi பீகாரை எந்த விதத்துல புறக்கணிச்சார் ஃபோக்கஸ் பண்றதுல? இந்த தேர்தலை 16 நாள் அவருடைய யாத்திரை வந்து எவ்வளவு பெரிய எழுச்சியை உருவாக்கியது.
ம். ம்.
தேஜஸ்வி யாதவுக்கே அது ஒரு பெரிய எழுச்சியை உண்டாக்குனுச்சு.
ம்.
அன்னைக்கு அங்க போன அந்த 16 நாள் யாத்திரை பல மாநில முதல்வர்கள்லாம் அந்த யாத்திரையில கலந்துக்கிட்டாங்க.
ம்.
அதுவே பெரிய தேர்தலுக்கு அப்பதான் தேர்தலே அங்க நடக்கிறது. தேர்தலில் ஒரு பெரிய யுத்தம், இதெல்லாம் கொண்டு வந்த மூமெண்ட்டை கொண்டு வந்ததே அவர் தான். ஒன்று, நீங்க இன்னைக்கு அவர் மேல குற்றச்சாட்டு சொல்றீங்க. ரெண்டாவது, நீங்க இல்ல வெளில சொன்னதை நீங்க சொல்றீங்க, வெளியில உள்ள விமர்சனத்தை நீங்க சொல்றீங்க. அதே மாதிரி அவருடைய யாத்திரைக்கு பிறகு Tejaswi Yadav தான் முதலமைச்சர் என்பதை அறிவிக்கல, லேட்டாக்குனாங்கன்னு சொல்றீங்க. அதற்கு சில தயக்கங்கள், சில விஷயங்கள் இருந்தது. கூட்டணிக்குள்ள ஏற்கனவே என்டிஏல இருந்த அந்த விஐபி கட்சியை கொண்டு வந்ததுக்கும் காரணம் Rahul Gandhi தான்.
ம்.
ஏனென்றால் அங்கு வந்து பீகாரை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்களிலும் வேறு மாதிரி தேர்தல் பேட்டர்ன் இருந்துச்சுன்னா, அங்கு சாதி ரீதியாக ஒரு வாக்களிக்கும் முறை இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. அந்த அந்த பிரச்சனை அங்கு இருக்கிறது. அந்த வகையில மீனவர் சமுதாயத்துல மிகவும் செல்வாக்கு வாய்ந்த தலைவராக இருக்கின்ற அந்த விஐபி கட்சியை உள்ள கொண்டு வந்ததுல Rahul Gandhi மிகப்பெரிய பங்கு வகித்திருக்கிறார். அதுபோல எல்லாரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதிலும் அவர் ஒரு மிகப்பெரிய பங்கு வகித்திருக்கிறார். இன்றைக்கு ஏஎம்எம் இன்னும் இந்த இதெல்லாம் செய்து கொண்டே வந்திருக்கிறார். எந்த விதத்திலையும் அவர் யாரையும் புறக்கணிச்சதா எனக்கு தெரியல. அவர் யாரையும் புறக்கணித்ததா இன்று வரைக்கும் எதிரணியில நிதிஷ்குமார் ஒரு முகமாக இருந்தால் கூட அபிஷியலா அவங்க அனௌன்ஸ் பண்ணல, நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர்ன்றதை அனௌன்ஸ் பண்ணல.
அவரே Amit Shah வே என்ன சொன்னார்னா,
இல்ல சார், நம்ம பாஜகவையும் இதையும் ஒன்னா கம்பேர் பண்ண முடியுமா தெரியல. ஏன்னா பாஜகல இப்ப ராஜஸ்தான் மாநிலத்தை பார்த்திருப்பீங்க, அங்க வசுந்தரா வந்து எவ்வளவு பெரிய ஆட்கள்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஒரு புதிய முதலமைச்சர் போடுறாங்க, ஒரு சத்தம் கூட கிடையாது. ஆனா நம்ம பாஜக ஏற்கனவே சச்சின் பைலட்டுக்கும் அசோக் கெலாட்டுக்கும் இருக்கிற சண்டை வந்து நாடறிஞ்ச ஒரு விஷயமா இருந்தது. அங்க வந்து பாஜக முகம் தெரியாத ஒருத்தர் திடீர்னு சிஎம் போடுறாங்க, பெருசா சண்டையே வர மாட்டேங்குது. நம்ம வந்து இருக்கிறவங்களே அடிச்சுக்கிட்டு Congress வந்து தேர்தலை விட்டுறோம்.
இல்ல நீங்க அதுலயும் தவறா சொல்றீங்க.
ம்.
எப்படின்னா நீங்க கம்பேரிசனே தப்பு. எப்படி சொல்றேன்னா, ஒரு ஆளும் கட்சியாக Congress கட்சி இருக்கு, அதாவது எந்த கட்சி மத்தியில் ஒரு பவர்ஃபுல்லா ஆளும் கட்சியாக இருக்கும் பொழுது எந்த மாநிலத்திலும் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கும் ஒரு சலசலப்பு வராது.
ம். ம். ம்.
நீங்க பவர்ஃபுல்லாக இருக்கும் பொழுது, பவர்ஃபுல்லாக இல்லை, பவரிலிருந்து இறங்கி எதிர்கட்சியாகவோ அல்லது அடுத்த லெவல்லையோ கட்சி இருக்கும் பொழுது அந்த சலசலப்புகள் வரத்தான் செய்யும்.
ம்.
அதுதான் இங்கேயும் அங்கேயும் நடக்குது. இதே மோடி பவர்லேருந்து இறங்கட்டும், பாஜக இறங்கட்டும், எங்கள்கிட்ட தேர்தல் ஆணையத்தை கொடுக்கட்டும், நாங்க என்ன பண்றோம்னு பாருங்க அப்படின்னு சொல்லலாம். அது கிடையாது. இன்றைக்கு என்னன்னா, இன்னொன்று, Congress கட்சியை பொறுத்தவரை அதீத ஜனநாயகம் உள்ள கட்சி
சார், அந்த ஜனநாயகத்தால நமக்கு நெகட்டிவ் தான் சார் அதிகமா வந்துட்டு அதிகமா அதீத ஜனநாயகமான நெகட்டிவா தான் சார் போயிட்டு இருக்கு.
இருக்கலாம். நெகட்டிவ் இல்ல, நெகட்டிவ் இல்ல இல்ல நீங்க நெகட்டிவ் பாசிட்டிவ் பார்க்க முடியாது.
ம்.
ஜனநாயகம் இருக்கான்றதை பார்க்கணும். நீங்க மோடி சொல்றதுக்கெல்லாம் நீங்க வசுந்தரா, நீங்க ராஜஸ்தான உதாரணமா சொன்னீங்க, கிளாசிக் எக்ஸாம்பிள். வசுந்தரா ராஜேவை தானே முன்னிறுத்தி நீங்க தேர்தல் சந்திச்சீங்க.
ம்.
அப்ப அவரை புறந்தள்ளுறது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதம் தானே. இன்னொருத்தர புதுமுகத்தை கொண்டு வந்ததை சொல்றீங்க. அப்படின்னா நீங்க அவரே புதுமுகத்தை காட்டியே நீங்க வெற்றி பெற்றிருக்கலாமே.
அதான் அவங்களோட இருந்தாலும் அது சலசலப்புகள் பெருசா வரலன்னு சொல்றோம்.
இது ஸ்ட்ராட்டஜி இல்ல, ஸ்ட்ராட்டஜி வெற்றி பெற்றது, அதற்கு பிறகு சலசலப்பு வரல.
ம்.
அதற்கு காரணம் அங்க ஆளும் கட்சியாக இருப்பது பாஜக, ஒரு பவர்ஃபுல்லாக இருப்பது மோடி.
ம். இல்ல ஒரு மத்திய பிரதேச எடுத்துக்கிட்டோம்னா சிவராஜ் சிங் சௌஹான் இருக்காங்க.
அதுதாங்க இன்னைக்கு.
ம்.
ஆனால் என்ன செய்யறாங்க, நீங்க வந்து நீங்க பிரதமராக, அதாவது முதல்வராக இருந்த மோடி பிரதமரான பிறகு சில சில விஷயங்களை கூர்ந்து கவனிங்க நுட்பமா.
ம். ம்.
குஜராத்ல 3 முதலமைச்சர் மாற்றப்பட்டிருக்காங்க.
ம்.
யாரையாவது ஒரு பேரை சொல்ல முடியுமா நீங்க? பிரதமர் மோடிக்கு அப்புறம் இந்த நாள் பிரதமர் முதலமைச்சராக இருந்தார் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? டக்குன்னு சொல்ல முடியுமான்னா தெரியாது.
ம்.
அதே மாதிரி அவருக்கு அவரோடு அந்த முதலமைச்சர்களாக இருந்தவர்கள், அவருக்கு சரிநிகராக இருந்த தலைவர்கள் என்று சொல்லவர்கள் அல்லது அவருக்கு மேலாக இருந்தவர்கள் யாராவது இருக்காங்களான்னு கேட்டா அத்வானிலேருந்து முரளி மனோகர் ஜோஷியிலேருந்து எல்லோரையும் வெளியில் தள்ளினார். அதே மாதிரி சிவராஜ் சிங் சௌகானை சொன்னீங்க நீங்க, அவர் இவரை விட பவர்ஃபுல் முதலமைச்சர், இவரோட சீனியர்.
ம்.
ஆனால் அவர் என்ன பண்ணாரு, அங்க முதலமைச்சரா போடாம மத்தியில் அமைச்சரா உட்கார வச்சார் இவருக்கு கீழே.
ம். ம்.
ஆக இது மாதிரி இதுதான் ஜனநாயக நடவடிக்கை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை ஏத்துக்க முடியாது. உங்களுக்கு மட்டும் ஒரு ரூலு, நீங்க ஜனநாயக, அதாவது சர்வாதிகாரத்தை வந்து ஜனநாயக ரீதியா புகுத்துறீங்க.
ம்.
அதுதான் சர்வாதிகாரம் என்பதை வந்து ஜனநாயக ரீதியில செயல்படுத்திட்டு இருக்கீங்க. அது மாதிரி கட்சி Congress கட்சி அல்ல.
ம்.
Congress கட்சியில் ஜனநாயகம் இருக்கிறது. காந்தி, இப்ப மகாத்மா காந்தியடிகள் Congress ஐ தோற்றுவித்த காலத்திலிருந்து அதற்கு பின்பு பெரிய ஒரு தலைவராக இருந்த பொழுதே அவர் நிறுத்திய வேட்பாளருக்கு எதிராகவே Congress கட்சி வேட்பாளரை இன்னொருவர் நின்று வரலாறு உண்டு. நின்று அவர் காந்தி நிறுத்திய வேட்பாளர் தோல்வி அடைந்த வரலாறு உண்டு. காந்தி நிறுத்திய வேட்பாளர் தோல்வி அடைகிறார், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஜெயிக்கிறார்.
ம்.
Congress கட்சியின் தலைவராக. அதற்கு பிறகு காந்தியடிகள் வருத்தப்பட்டவுடன், காந்தியடிகள் வருத்தப்படக்கூடாது என்பதற்காக நான் பதவியை ராஜினாமா செய்கிறேன், நான் அவரை எதிர்த்து ஜெயிக்கக்கூடாது, வெற்றி பெறக்கூடாதுன்னு அதையும் ஏற்றுக்கிட்டு ரிசைன் பண்ண வரலாறுலாம் Congress ல உண்டு. அதே மாதிரி தான் உள்கட்சி ஜனநாயகம் மட்டுமல்ல, வெளியிலும் ஜனநாயகம் உண்டு Congress கட்சியில. அங்க வந்து கட்சியிலும் ஜனநாயகம் கிடையாது, ஆட்சியிலும் ஜனநாயகம் கிடையாது. இதுதான் இன்றைய சூழ்நிலை பாஜகவை. அதோட வெற்றியாகத்தான் இன்றைக்கு பீகாரை தொடர்ச்சியா பார்க்கணும். இன்றைக்கு நிதிஷ்குமாரை எடுத்துக்கங்க. நிதிஷ்குமாரை முழுமையாக ஏற்றுக்கொண்டார்களா பாஜக என்றால் இல்லை. அவரை வந்து ஒரு முகமா பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நாளை
இல்ல, தேர்தலுக்கு முன்னாடி வேணா சொல்லிட்டாங்கல்ல, முதலமைச்சர் இருப்பாரு, நாங்க தேர்தல் முடிஞ்சு சொல்றோம்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக இன்னும் 6 மாதமோ 1 வருடமோ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நிதிஷ்குமார் மாற்றப்படுவார். இன்றைக்கு அவருடைய ஆதரவில் மத்திய ஆட்சி நடக்கிறது, அதனால் அந்த நிர்பந்தத்தால் இருக்கிறது. நாளை அவர் மாற்றப்படுவார். அவருக்கு செக்கா சிராக் பஸ்வானை கொண்டு வராங்க. இந்த மாதிரி சில விஷயங்களை அவர்களே செய்வார்கள். நிதிஷ்குமாரே சொன்னதுதான், என்னுடைய கட்சியை அழிக்க பாஜக பார்த்ததுன்னு சொல்லி தான் என்டிஏலேருந்து வெளில போனார். கடந்த தேர்தலில் சிராக் பஸ்வானை பயன்படுத்தி இவரை அழிச்சாங்க, இவரோட கட்சியோட எண்ணிக்கையை குறைச்சாங்க. அவர்களுக்கு முதன்மையான கட்சியாக வர வேண்டும். இன்றைக்கு அதை அச்சீவ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கு யாரு ஃபர்ஸ்ட் பார்ட்டி? இது வந்து கிட்டத்தட்ட 3 தேர்தல்களாக பாஜக முயற்சிக்கிறது. இதுதான் ஒவ்வொரு மாநிலத்திலும் செய்கிறது. இப்ப மகாராஷ்டிரால என்னாச்சு, சிவசேனா கட்சியை உடைச்சாங்க. உடைச்சி ஷிண்டேவை முன்னிறுத்தினாங்க, முதலமைச்சராக்குனாங்க. முதலமைச்சராக்கி ஷிண்டேவை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி தான் தேர்தலை சந்திச்சாங்க. தேர்தல் முடிந்து வெற்றி பெற்றவுடன் ஃபட்னாவிஸை உட்கார வச்சுட்டாங்க. இப்ப அவர் பேச முடியுதா? இல்லை. ஏன்னா அங்க வந்து வாஷிங் மிஷின் இருக்கு. ஊழலை வெளுக்கின்ற வாஷிங் மிஷின் முன்னால் இருப்பதால் அவர்களெல்லாம் பேச முடியாது. அதையும் முன்னிறுத்துகிறார்கள். இவர்கள் வந்து 2-3 அட்டாக் வச்சிருக்காங்க. ஊழலை வெளுக்கின்ற வாஷிங் மிஷின். அதனால ஊழல் படிந்த கரை படிந்த தலைவர்கள் எல்லாம் பாஜகவிடம் அடங்கித்தான் செல்ல வேண்டும்.
சரி, ஓகே.
அப்படி ஒரு கட்டாயத்தை வைத்திருக்கிறார்கள்.
ம்.
அந்த வகையில் இந்த பீகார் தேர்தலும் நடந்திருக்கிறது. பீகார் தேர்தலுக்கு பிறகு ஆனால் தோல்வியை ஏற்றுக்கொள்கிறோம். அது வந்து வெற்றி தோல்வி என்பது சகஜம். ஆனால் வெற்றி வந்த போது கூத்தாடுவதும் தோல்வி அடைந்த பிறகு சோர்வடைவதும் கிடையாது. எங்களுடைய கட்சி தொடர்ந்து இயங்குகின்ற ஒரு ஜனநாயக இயக்கம்.
ம்.
இந்த தோல்வி எதனால் ஏற்பட்டது, அந்த தோல்விக்கான காரணம் என்ன, அடுத்து அதிலிருந்து மீண்டு வர அதிலிருந்து என்ன செய்வது என்பதை நாங்கள் கண்டிப்பாக பரிசீலித்து நடவடிக்கை எடுப்போம்.
ம்.
ஏனென்றால் Congress கட்சி இந்திய வரலாற்றிலேயே 400 டச் பண்ண ஒரே கட்சி Congress கட்சி தான்.
ம்.
அதுக்கு தான் சார் சோ பார்னு போன தடவை இது பண்ணாங்க. 250க்குள்ள முடக்கிட்டாங்க அவங்கள பாஜகவை. 400க்கு மேல் ஜெயித்த கட்சியும் Congress கட்சி தான். எதிர்கட்சியாக இல்லாமல் போக அளவுக்கு தோல்வி அடைந்த கட்சியும் Congress கட்சி தான். ஆனால் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியும் வலிமையும் எங்களுக்கு இருக்கிறது.
ம்.
அதனை கண்டிப்பாக பெறுவோம் என்ற நம்பிக்கையும் எங்கள்கிட்ட இருக்கு.
சரி, ஓகே சார். அப்படியே நம்ம இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தோம் அப்படின்னா, இந்த பீகாரோட தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா Congress கொஞ்சம் மாதிரி வீக்கா இருக்க மாதிரி தெரியுது. இப்ப Congress ஓட சீட் ஷேரிங்லயோ, இப்ப வானதி சீனிவாசன் சொல்றாங்க பீகாரோட தேர்தல் அப்படியே தமிழகத்துல எதிரொலிக்கும்னு. இப்ப இந்த தமிழகத்துல இந்த தேர்தல் முடிவுகள் எதிரொலிக்குமா?
அவங்க எதை வச்சு சொன்னாங்கன்னு தெரியல, அந்த எஸ்ஐஆரை வச்சு சொல்றாங்களா தெரியல. பீகார்லையும் எஸ்ஐஆர் பண்ணி வெற்றி பெற்றாங்க, இங்கேயும் ஒரு எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்காங்க, அது மூலமா ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா பீகார் பேட்டர்ன் வேற, tamil nadu பேட்டர்ன் வேற அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
tamil nadu, கேரளா இதெல்லாம் வந்து ஒரு இந்தியாவிலேயே ஒரு பேட்டர்ன் வந்து வேற. நீங்க அங்க பூத் மேனேஜ்மெண்ட் வேற, இங்க பூத் மேனேஜ்மெண்ட் வேற. ஒருவர் கூட கள்ள வாக்கு அப்படின்னு போட வந்தாருன்னா கண்டுபிடிச்சிருவாங்க, அவங்களா போட்டாதான் உண்டு.
ம்.
அந்த கட்சியே நீ ரெண்டு போட்டுக்க நான் ரெண்டு போட்டுக்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது நடைமுறை இருந்தால்தான் உண்டே தவிர ஒரு ஒரு பேட்டர்ன் வந்து கீழே வரைக்கும் பூத் மேனேஜ்மெண்ட் வரைக்கும் ரொம்ப ஷார்ப்பா இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். நீங்க பீகார் கல்வி அறிவையும் இங்கேயும் ஒப்பிட முடியாது, பீகாருடைய வளர்ச்சியையும் இங்கேயும் ஒப்பிட முடியாது. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ரெண்டாவது, பிரதமர் மோடிக்கே கூட இங்கு என்ன செய்ய போகிறாருங்கிற கேள்வி எழுப்புறேன். ஏன்னா இங்கு வந்து வரும்பொழுதெல்லாம் தமிழர்களையும் தமிழையும் உயர்த்தி பிடித்த மோடி, உலகிலெல்லாம் கொண்டு போய் நான் திருக்குறளை பேசினேன்னு சொன்ன மோடி, ஒடிசால வந்து தமிழரோட ஆதிக்கம் ஒடிசால இருக்கலாமான்னு கேள்வி கேட்டாரு.
ம்.
ஒடிசால பூரி ஜெகநாதரோட சாவி வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு ஒரு கேவலப்படுத்தினாரு, திருடர்கள் ரேஞ்சுக்கு ஒப்பீடு செஞ்சாரு. இன்னைக்கு பீகார்ல போய் அதே இதுல தமிழ்நாட்டுல பீகாரிகள்லாம் துன்புறுத்தப்படுகிறார்கள்.
திமுகவினரால் துன்புறுத்தப்படுகிறார்.
திமுக என்ன இதுலயா இருக்கு? இப்ப அமெரிக்காலயா இருக்கு? திமுக தமிழ்நாட்டுல தானே சார் இருக்கு.
இல்ல சார், எல்லா திமுக காரங்களும் தமிழர், எல்லா தமிழர்களும் திமுக காரங்களான்னு சொல்ல முடியாது இல்லையா?
இருக்கட்டுங்க, பீகாரிகளை துன்புறுத்துறாங்கன்னா என்ன? நீங்க அது கிடையாதுங்க.
ம்.
திமுக துன்புறுத்த, திமுக இன்றைக்கு ஆட்சியில இருக்கு.
ம்.
ஆட்சியே துன்புறுத்துறதா தானே அர்த்தம்.
ம்.
திமுக ஆட்சி துன்புறுத்துது அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்க துன்புறுத்துறாங்க? யாராவது ஒரு பீகாரியை சொல்ல சொல்லுங்கன்னா இல்லையே. அப்படின்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள். எங்கேயோ டெல்லியில நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்து பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள்னு ஒரு வீடியோ பரவலா வந்துச்சு. அதை வந்து எடுத்து செக் பண்ணி பார்க்குறப்ப, tamil nadu கவர்மெண்ட் செக் பண்ணி பார்க்குறப்ப பீகார்ல யாரோ ஒருத்தர் பாஜக தலைவர் ஒருத்தர் போட்டிருந்தாரு, அவரை கைது செய்யப்பட்டார்.
ம்.
நிதிஷ்குமாரே ஒரு ஆய்வுக்குழு அனுப்பிச்சார், உடனே இங்கே தமிழ்நாட்டுக்கு அனுப்பிச்சார். அனுப்பி எல்லாம் இங்கே பீகாரிகள்லாம் மிகவும் நிம்மதியாக இருக்கிறார்கள், தமிழக அரசு பீகாரிகளை சிறப்பாக நடத்துகிறதுன்னு யாரு? இதே நிதிஷ்குமார் சர்டிபிகேட் கொடுத்தாரு.
ம்.
இதெல்லாம் ஊடக எல்லாரெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆக அவரோட குரத்தையே மாற்றா சொல்றாரு அவர். அதாவது வாக்குக்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்ற பிரதமராக இருக்கிறார். ஒரு பிளவு அரசியல், பிரிவு அரசியலை மட்டும் செய்து கொண்டிருக்கிறார்.
ம்.
பிளவு அரசியலை, வெறுப்பு பிரச்சாரத்தை செய்து அதன் மூலமாக வாக்குகளை திரட்டலாம் என்று நினைக்கும் மோடிக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து என்ன பேச போறாரு? இன்னைக்கு அந்த சாவி எங்க இருக்குன்றது தமிழ்நாட்டில் சொல்ல போறாரா? இது மாதிரி பீகாரிகள் எங்கு துன்புறுத்துகிறார்கள் படுகிறார்கள்னு இங்க வந்து நிரூபிப்பாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வைப்போம்ல நாங்க.
ம்.
ஆக அவர்களுக்கு சவால் வந்து அவர்களுக்கு தான் இருக்கிறது.
ம்.
எங்கள் அணியை பொறுத்தவரை திமுக தலைமையிலான கூட்டணி என்பது மிகவும் வலுவாக இருக்கிறது.
ம்.
யார் யாருடன் இருக்கிறார்கள் என்பது தெளிவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஆனா அங்க உள்ள பேட்டர்னே வேற. நீங்க அங்க ஆல் இந்தியா கட்சியா இருக்கலாம், நாங்க Congress கட்சி ஆல் இந்தியா, நீங்க இந்தியா என்று கூட்டணி என்று அங்கு உருவாகிறதுக்கு முன்னாடியே இங்கு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் தலைமையில இந்தியா கூட்டணி முன்னாடியே உருவாயிடுச்சு.
ஆமா, இங்க கூட்டணி இருந்தது சார். இப்ப என்னன்னா அங்க Congress ஒரு மாதிரி ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப கம்மியாயிட்டே போகுது. இப்ப 4, 5 தான் முன்னிலையில இருந்துட்டு இருக்கும்போது திமுகல இப்ப ஏற்கனவே சீட் ஷேரிங் குறைஞ்சிட்டே வருது. இப்ப 2011 எவ்வளவு வாங்கணும், 63 வாங்கணும், 16ல 41 வாங்கணும், கடந்த முறை 25 தான் வாங்கணும். இது இன்னும் 2026ல குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி.
சரிங்க, அங்க ஸ்ட்ரைக் ரேட்டை பாத்தீங்கன்னா இங்க பார்க்க மாட்டீங்களா? இங்க 25ல 18 ஜெயிச்சிருக்கோம். ஸ்ட்ரைக் ரேட் எங்களுக்கு எல்லாரையும் விட எங்களுக்கு தான் அதிகம்.
ம்.
25 சீட் வாங்கணும், 18 ஜெயிச்சிருக்கோம்.
ம்.
ஸ்ட்ரைக் ரேட் அதிகம் தானே, அப்படின்னா அதிகம் கேட்கணும்னு நினைச்சு சொல்லுவீங்களா நீங்க?
ம்.
அதனால அதற்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை.
ம்.
ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு பேட்டர்ன் இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு கட்சி வந்து கட்சியினுடைய வலிமை என்பது வேறு விதமாக இருக்கிறது. கட்சி கட்டமைப்பு என்பது எங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் கொஞ்சம் கிராம அளவில் கட்டமைப்பு வீக்காக இருந்ததாக நாங்கள் பார்த்தோம்.
ம்.
பார்த்த பிறகு இப்பொழுது திரு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்த பிறகு திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் தலைமையில் ஒரு கிராம சீரமைப்பு கமிட்டின்னு போட்டு tamil nadu முழுக்க கிட்டத்தட்ட 80% மேல கிராம கமிட்டிகளை அமைத்திருக்கிறோம்.
ம்.
கிராம கமிட்டிகளை அமைத்து கிராம கமிட்டிகளை எல்லாம் சீரமைத்து கட்சி அமைப்பையே கொஞ்சம் புனரமைப்பு செய்திருக்கிறோம்.
ம்.
ஏனென்றால் அடுத்தது புதியவர்களையும் வர வைக்கணும். ஏன்னா இப்பொழுது பல பல புதிய கட்சிகள் வருகிறது, பல்வேறு இளைஞர்கள் வந்து வேற வேற இதை நோக்கி செல்றாங்க. அப்படிங்கிறதுக்காக எங்கள் கட்சியை வலிமைப்படுத்த வேண்டும். ரெண்டாவது, குறிப்பா Rahul Gandhi அவர்கள், அதாவது Congress கட்சியை பொறுத்தவரை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை நேரு குடும்பத்தின் மீது மிகவும் பற்றும் பாசமும் கொண்ட ஒரு மக்களாக தமிழக மக்களை நான் பார்க்கிறேன்.
ம்.
ஏனென்றால் அது வரலாறு சொல்லுது.
ம்.
அது வந்து திமுக கூட்டணியில இருந்திருக்கலாம், அதிமுக கூட்டணியில இருந்திருக்கலாம். Congress இருக்கும் மாதிரி ஒரு அணி வந்து ஒரு வெற்றி கூட்டணியாக பல காலங்களில் தொடர்ந்து இருக்கிறது.
Congress அணி வெற்றி கூட்டணியில இருக்கு, திமுக தலைமையிலான அணியில் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா கடந்த சில நாட்களாக ஒரு பேச்சு ஒண்ணு வந்துட்டு இருக்கு இல்லையா, தவெகவோட Congress போக போகுது, தவெகவும் Congress உம் மேர்ஜ் ஆச்சுன்னா, அதாவது ஒரு கூட்டணி அமைச்சதுன்னா ஒரு பெரும் வெற்றியை வந்து சந்திப்பாங்க, Rahul Gandhi தொடர்ந்து விஜய் கிட்ட போன் பேசிட்டே இருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களுக்கெல்லாம் என்ன சார்?
இல்ல, தொடர்ந்து பேசல, யூகங்களின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது.
ம்.
எங்களுக்கு நிறைய பேர் பேசலாம். ஏன்னா அவரவர்களுக்கு சொல்வதற்கு அந்த கூட்டணி என்பது உறுதி செய்யும் வரை கூட்டணி என்பது இப்பொழுது இந்தியா கூட்டணி என்பது இருக்கிறது, தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
ம்.
ஆனால் தேர்தல் நேரத்தில் கூட்டணி நம்பர்ஸ் இதெல்லாம் பேசுறாங்க. அது வரைக்கும் எல்லாரும் அவங்கவுங்க கருத்துக்களை சொல்றதுக்கு உரிமை இருக்கு. யாரும் யாருக்கும் அடிமை சாசனம் எழுதி கொடுக்கப்பட்ட கட்சி அல்ல. அவரவர்கள் பேசுவதற்கு உரிமை இருக்கிறது.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிடித்தம் இருக்கலாம். இது இந்த பக்கம் போனா நல்லா இருக்கும், அங்க பக்கம் போனா நல்லா இருக்கும், இதுல போனா வளரலாம் அப்படின்னு சொல்றதுல, சஜஷன் சொல்றதுல எந்த விதமான கருத்து பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கூட்டணி என்பது உறுதியாகி சீட் நம்பர்ஸ் அனௌன்ஸ் பண்ண பிறகு பேசினா அது வந்து கட்சிக்கு எதிரான நடவடிக்கை.
ம்.
கூட்டணி என்பது உறுதியாகி ஒரு நம்பர்ஸ் பேசின பிறகு சொன்னாதான் அது கட்சி விரோத நடவடிக்கை. இப்பொழுது சொல்வது என்பது அது ஒரு யூகத்தின் அடிப்படையில தான் இருக்கும். Rahul Gandhi பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னா டெய்லி பேசல அவர். அவர் வந்து அந்த கரூர் சம்பவத்தை அடுத்து முதலமைச்சரையும் தொடர்பு கொண்டு பேசினார்.
இல்ல, இன்று ஒரு செய்தி வந்தது டைம்ஸ் ஆஃப் இந்தியால கூட நீங்க பார்த்திருப்பீங்க.
பார்த்தேன்.
அது Congress வந்து ஒரு குழு அமைச்சிருக்கு, 11 தலைவர்கள் கொண்ட குழு. ஒவ்வொரு தொகுதியிலோ இல்ல டிஸ்ட்ரிக்ட்லயோ போயிட்டு எல்லா கேடர்ஸ்கிட்டையும் பேச போறீங்க. என்னன்னா தாவேக்காவோட கூட்டணி போலாமா வேணாமான்றது. அந்த மாதிரி ஒரு முடிவுல இல்ல ஒரு ஆழம் பாக்குற மாதிரி ஏதோ ஒரு செயலில் ஈடுபட்டு இருக்கா, இல்ல பார்கெனிங்காக இந்த மாதிரி செய்தி வருதா, இல்ல எல்லாமே ஹேஷம் நினைக்கிறேன்?
இல்லை, ஒவ்வொரு கட்சியும் அவர்கள் கட்சியை வளர்ப்பதற்கு என்ன நடவடிக்கையோ அதை செய்வாங்க.
ம்.
குழு போட்டு கருத்து கேட்பது என்பது தவெகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டுமான்னு கேட்கறது இல்லை.
ம்.
கட்சியுடைய வலிமை எப்படி இருக்கிறது, கட்சி எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்.
ம்.
இன்னொன்றும் இருக்கு, இன்னொன்றும் செய்திருக்கிறார்கள். அகில இந்திய கமிட்டியிலேருந்து 38 மாவட்டத்துக்கு ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் 38 பார்வையாளர்கள் போட்டு டிஸ்ட்ரிக்ட், அதாவது மாவட்ட Congress தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் குழுவை நியமித்திருக்கிறார்கள் முதல் முறையா.
ம்.
அதாவது மாவட்ட Congress தலைவர் என்பதுதான் ஒரு வலிமையான ஒரு பதவி. அந்த பதவியை ஜஸ்ட் லைக் that சொல்லி யாரோ சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணி அதன் மூலமாக தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஒரு வலிமையின் அடிப்படையில் கேடஸ்டிங் கேட்டு அதன் மூலமாக தேர்ந்தெடுக்க வேண்டும்ன்ற முறையை கொண்டு வந்திருக்காங்க. எல்லா ஸ்டேட்லையும் அதை பண்ணிட்டு இருக்காங்க. மாவட்டத்திலிருந்து கீழ்மட்டத்திலிருந்து எல்லாவற்றையும் வலிமைப்படுத்த வேண்டும் என்று நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். Congress கட்சி அதுல முயற்சி பண்றோம். ஏன்னா Congress கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை ஒத்துக்கணும். நாங்கள் வந்து சுதந்திரம் அடைந்ததிலிருந்து Congress கட்சி தேர்தல் அரசியல்ல இருக்கோம்.
ம்.
பல வெற்றிகளை, பிரம்மாண்டமான வெற்றிகளை பெற்றிருக்கோன்றதை சொல்லியிருக்கேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு எதிரியை நாங்கள் சந்திச்சதில்லை. ஒரு மோடி Amit Shah உண்மையிலேயே அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
பாஜக மாதிரி. ம்.
பாஜக மாதிரி இல்லை, இப்போ உள்ள பாஜக மாதிரி.
ம்.
அப்பொழுதெல்லாம் வாஜ்பாயும் இருந்தார், அதுக்கு முன்னாடி கட்சி இருந்துச்சு. அத்வானி கூட இந்த மதவாத அரசியலை தான் கையில் எடுத்தார், அது வேற. ஆனா இவர்கள் எடுக்கும் அரசியல் வெறும் மதவாதம் மட்டும் கிடையாது. ஒரு பிரதமரே களத்தில் இறங்கி மதவாதம், பிளவுவாதம், வெறுப்பு அரசியல், கட்சிகளை பிளவுபடுத்துவது, எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது, இப்படி எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிற ஒரு கட்சியை நான் பார்க்கிறேன்.
ம்.
நீங்க அந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பினான்சியலா நாங்க ஊழலே செய்யாத கட்சி என்று சொல்லிக்கொண்டு தேர்தல் நிதி பத்திரங்கள் மூலமாக பல கோடி கணக்கில் ஊழல் செய்து கொண்டு அவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு, எல்லா கட்சிகளுமே கார்ப்பரேட் நிறுவனங்கள்ட்ட நன்கொடை வாங்குவோம். நீங்க உடனே கேட்பீங்க, அதுக்காக முன்கூட்டியே நான் டிஸ்கிளைமர் கொடுத்துட்றேன். எல்லா கட்சிகளுமே கார்ப்பரேட் நிறுவனங்களிடமிருந்தோ அல்லது வேற ஏதாவது ஒரு நிறுவனங்களிடமிருந்தோ நன்கொடை வாங்குவது என்பது கட்சி, அரசியல் கட்சி அப்படிதான் நடத்த முடியும். ஆனால் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காக மட்டுமே கட்சியை நடத்தி கொண்டு மக்கள் பிரச்சனையை பற்றி அடுத்தது இரண்டாம் கட்டமாக யோசித்து தேர்தல் வந்தால் மட்டும் மக்களை பற்றி யோசிப்பது, இப்படி ஒரு கட்சி, இப்படி ஒரு அரசியல் கட்சியை எதிரியாக சந்திக்கிறோம்.
ம்.
நீங்க வந்து Rahul Gandhi அவர்களை தனிப்பட்ட முறையில தாக்குறது, ஒரு பிரதமர் வந்து இன்னைக்கு ஏதாவது அவர் பேச்சுல பல விஷயங்களை எடுத்து பாருங்க. தான் வந்து 10 வருடங்கள் முதல்வர் பிரதமராக இருந்திருக்கிறோம், பிரதமராக இருந்து நான் இன்னென்ன சாதனைகளை செய்தேன் என்று சொன்னதை விட எப்போ சொல்லுவார், எப்போவாவது சொல்லுவார். ஆனா அதை விட நேரு, இந்திரா காந்தி, Congress கட்சி இவற்றை குறை சொன்னதும் அவதூறுகளை அள்ளி வீசியதும் தான் அதிகமா இருக்கும்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு பிரதமரை சந்திக்கிறோம். இதுவரைக்கும் இந்திய வரலாற்றுல ஒரு பத்திரிகையாளர்கள், முழுமையான பத்திரிகையாளர்களை சந்திக்காத ஒரு பிரதமரை சந்திக்கிறோம்.
ம்.
பாராளுமன்றத்துல எந்த கேள்விக்கும் நான் பதில் சொல்ல மாட்டேன் என்று சொல்கின்ற பிரதமரை சந்திக்கிறோம். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில தான் நாங்க இந்த கட்சியை வந்து எங்க கட்சியையும் நாங்கள் கட்டமைக்கின்ற சூழ்நிலையில இருக்கோம். ஒண்ணு, அவர்களை அரசியல் ரீதியாகவும் எதிர்க்கணும், சட்ட ரீதியாகவும் போராட்டத்தை நடத்தியாகணும். சட்ட போராட்டம் நடத்துறதுலையும் பல இடையூறுகள்.
ம்.
ஏனென்றால் அந்த ஒரு தலைமை நீதிபதியே வந்து ரொம்ப மன வருத்தப்பட்டு சொல்ற சூழ்நிலைக்கு உருவாக்கி இருக்காங்க. நீங்க ஜனநாயகத்தின் கடைசி நம்பிக்கைன்னு சொல்றது நீதிமன்றம்னு சொல்லுவோம். அதையுமே சீர்குலைக்கின்ற நடவடிக்கையில இந்த அரசு ஈடுபட்டிருக்கிறது. அதனால் மக்கள் மன்றம் தான் எங்களுக்கு கடைசி நம்பிக்கை.
ஓகே.
அதனால் தான் Rahul Gandhi ஒவ்வொரு பிரஸ் மீட்ல நீங்க கூட எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் இந்த எஸ்ஐஆர் அது இது எல்லாத்தையும் பத்தி பிரஸ் மீட் வச்சு சொல்லிட்டு இருக்காரு, தேர்தல் ஆணையத்திட்ட புகார் பண்ண வேண்டியதானே, கோர்ட்டுக்கு போக வேண்டியதானேன்னா கோர்ட்ல வழக்கு இருக்கு, தேர்தல் ஆணையத்தை புகார் கொடுத்துட்டோம், எதுவும் நடவடிக்கை இல்லை. அதனால் மக்கள் மன்றத்துல போறோம். அது ஒரே நாளில் எடுத்து மாற்றங்களை கொண்டு வந்து விட முடியுமா என்று கேட்டால் இல்லை.
ம்.
அதற்கு காலம் இருக்கும், மக்கள் புரிந்து கொள்வார்கள், கண்டிப்பாக எங்களையும் ஏற்றுக்கொள்வார்கள், அவர்களை புரிந்து கொண்டு புறந்தள்ளுவார்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு.
ம். Okay sir. இறுதியா ஒரு கேள்வி சார். 2026 திமுக தலைமையிலான Congress ல தான் சந்திக்க போறீங்களா? சந்திச்சால் அது வந்து எளிமையான ஒரு வெற்றியா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
எதையுமே எளிமையான வெற்றின்னு சொல்ல முடியாது.
ம்.
நீங்க வெற்றி என்பது எளிதாக கிடைச்சாலும் அது வெற்றியா இருக்காது.
ம்.
நீங்க ஃபைட்டிங் இருந்தால் தான் வெற்றி. அதுதான் களத்துல வந்து சந்திக்கும் பொழுது எல்லா எதிரில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து பலம் வாய்ந்தவர்களாக தான் நம்ம நினைக்கணும். ஒன்று. இரண்டாவது, இன்றைக்கு திமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்னு சொன்னீங்கன்னா திமுக, Congress, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இஸ்லாமிய இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எல்லாவற்றையும் ஒன்றிணைத்து கொண்டு செல்வதே பெரிய விஷயம். அதுவும் இவ்வளவு காலம் எனக்கு தெரிந்து ஒரு கூட்டணி என்பது தொடர்ந்தது தமிழக வரலாற்றுல, இந்திய வரலாற்றுல இதாக தான் இருக்கும்.
ம்.
யாராவது ஒருத்தர் பிரிஞ்சிட்டு போவாங்க, அல்லது ஒரு இது முரண் கருத்து வேறுபாடுகள், கருத்து முரண்கள் எல்லாம் நிறைய இருக்கு.
ம்.
அது இல்லைன்னா எல்லாருமே ஒரே கட்சியா இருக்கலாமே. பல்வேறு கட்சிகளாக பிரிந்திருப்பது என்னன்னா பல்வேறு கொள்கைகள் இருக்கு. ஆனா ஒன்றிரண்டு பொது கருத்துக்கள், பொது கொள்கைகள்ல ஒன்று சேர்றோம்.
ம்.
இன்னைக்கு மதச்சார்பின்மை, சமூக நீதி, இந்த விஷயங்கள்ல நாங்க ஒன்று சேர்றோம். எதிரணி என்று எடுத்துக்கொண்டால் எந்த விதமான பொருந்தாத கூட்டணியாக, கட்டாய கூட்டணியாக பாஜக அதிமுக கூட்டணி இருக்கு.
ம்.
அந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் சிபிஐயும் ஏதோ ஒரு வழக்குல சிக்கினவங்களா தான் இருப்பாங்க. நீங்க கூட்டணியில இருக்காங்கன்னு சொன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களிலிருந்து, அன்புமணி ராமதாஸிலிருந்து, வாசனிலிருந்து இருப்பவர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு நெருக்கடியின் காரணமாக அவங்க கூட்டணியில இருக்காங்க. அதாவது ஒரு பொருந்திய கூட்டணியாக அங்க இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னொன்று சொன்னீங்க, நீங்க புதிதாக வரவு திரு விஜய் அவர்கள் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்றீங்க. அவரும் இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் மேலும் அவரும் சிபிஐ கிட்ட போயிருக்காரு. இன்னைக்கு அவர்கிட்டையும் சிபிஐ போயிருக்கு.
ம்.
அவர் அதற்கு அடிபணிகிறாரா இல்லையா என்பது காலம்தான் பதில் சொல்லணும். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த கூட்டணி தொடர்கிறது. 2026 திமுக தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை.
ம்.
அதுதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கிறது. ரெண்டு விஷயம்.
ம்.
ஒன்று வந்து அந்த வெற்றிக்கான காரணம் என்னன்னா, ஒன்று எதிரணி வீக்கா இருக்கின்றது மட்டும் கிடையாது.
ம்.
எங்களுடைய அணி ஸ்ட்ராங்கா இருக்கின்றது மட்டும் கிடையாது, தமிழக அரசினுடைய திட்டங்கள், நீங்க ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு பயனாளி இருக்கின்ற அளவிற்கு திட்டங்கள் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது, தமிழக அரசின் திட்டங்கள் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது.
ம். ம். ம்.
அதனாலேயும் எங்களுடைய வெற்றி சாத்தியம் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.
சரி, ஓகே. ரொம்ப விரிவா உங்களோட கருத்துக்களை சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார். உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி, நன்றி.